வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி ஒரு புளிச்சாதம் ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில் போட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸி. உங்களுக்கு புளியோதரைக்கு வெங்காயம் போட மாட்டோம், ஆனால் இந்த புளி சாதத்துக்கு வெங்காயம் போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கிற ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்து அது தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை நல்லா நம்ம தண்ணியாட்டு ஊற்றுறோம். நல்லா திக்காய் வரும்போது சாதத்தை போட்டு கிளறினோம்னா கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டிருக்கிற புளிக்கூடவே சாதத்தில் போடல, நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி மட்டும் வச்சுருக்கிறேன். நல்லா கிளறி எடுத்துக்கிட்டோம்னா போதும். சூப்பரான புளி சாதங்க. ரெண்டு நாளைக்கு கூட கெடாது, சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு அப்படியே சூப்பர் டக்கராக இருக்குங்க. சூப்பரான புளிச்சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது எங்காவது போகிற நாள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு என்னோட சுவை சிக்ஸ் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி சேனலையும் பாருங்கள். Thank you.